ஒரு 8 நிமிஷம் வருங்க. அந்த போர் எத்தனை அடி வரைக்கும் போட்டிருக்குதுங்க? 800 போட்டிருக்குதுங்க. 800ல் ஏதாவது ஈரப்பதம் வந்ததுங்களா?
வரலீங்க.
பார்த்துடலாங்க, பார்த்துடலாங்க. இது அக்யூரேட்டாக சொல்லிடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிளிங்க் மாதிரி வருது இல்லைங்க, ரெட் கலரு. அது வந்து பார்த்திங்கன்னா சவுண்டு ஒரே சவுண்டாக வருங்க.
ஒரு சவுண்ட் வந்துச்சு, அப்புறம் அது அவ்வளோதான், மறுபடியும் இதாகுது.
அது ஸ்கேனிங் ஆகிட்டு இருக்குங்க.
ஸ்கேனிங்
ஸ்கேனிங் ஆகுங்க.
இந்த அளவுக்கு ஆகுங்களா? இந்த போட்டிருக்க அளவுக்கு ஆகுங்களா?
ஆமாங்க, இது நேருக்கு நேர் ஆயிருங்க.
ஆ,
இதுக்கு நேர் நேரில் என்ன பாறை அமைப்பு இருக்குதோ அது தெரிஞ்சிருங்க.
அந்த அளவுக்கு.
அந்த போர்க்குழியை ஏட்டு சட்டு தெரிஞ்சிருங்க.
சரி
1600 அடிக்கு போட்டிருக்குதுங்க.
சரி சரி.
உங்களுக்கு எப்படி ஸ்கேனிங் வருதுன்னு இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் தெரிஞ்சு அந்த இடத்துல பாயிண்ட் இருக்கா இல்லையான்னு உங்களுக்கு காமிச்சிரு. என்ன ஐயா அன்னைக்கு பிடிச்சிங்க, இங்கனையே வந்து ஒரு 500 அடிக்குள்ளேயே இந்த காட்டுக்குள்ளே எடுத்தாகணுன்ட்டே இருந்தாருங்களா.
ம்.
சரி அதையும் பார்த்துடலாம், 500 அடியில்னு ஓட்டிடலாம் அப்படின்னு பார்த்தனுங்க.
சரி சரி சரி. இப்போ இங்கே இதை எடுத்தீங்கனாலே இந்த காட்டுக்குள்ளே தெரியுமில்ல, எந்த நேரு எவ்வளவு
இல்லைங்க, இது வந்து தெற்கு வடக்கு தெரிஞ்சிருங்க.
தெற்கு வடக்கு தெரிஞ்சிரு,
கிழமேக்கில் லைன் போகுதா போகலன்னு தெரிஞ்சிருங்க.
லைன் தெரிஞ்சிரு.
அதுக்கப்புறம் இதில் வரப்போட்டியே ஓட்டோம்னா கிழமேக்கில் இது தெரிஞ்சிருங்க.
வர போட்டியே போட்டால் உள்ளே வருதான்னு தெரியும்.
இது தெரிஞ்சிருங்க. வடக்கு இருந்து ஏதாச்சும் உள்ள வருதா அப்படின்னு தெரிஞ்சுக்குங்க.
சரி சரி சரி.
இது நாலாம் மூலை கவர் பண்ணோம்னா தெரிஞ்சிருங்க.
கவர் பண்ணோம்னா எந்த நேர் பாயிண்ட்டுன்னா
அதுக்கப்புறம் ஏதாச்சும் காலுக்கு இது இருந்ததுன்னா 2 கால் 3 கால் நம்ம கையில் பார்த்துட்டு அந்த இடத்துல ஃபைனல் பண்ணலாங்க.
அந்த இடத்துல ஃபைனல் பண்ணிக்கலாம்.
ஒரு பாயிண்ட் வச்சுக்குவார்.
ம்.
என்னென்னா எனக்கு ஒரு சப்புக்கு அளவுக்கு எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணிட்டு தான் இன்றைக்கி வந்தேன். பார்க்கலாங்க, மீட்ரு என்ன கணக்கு பண்ணுதுன்னு பார்ப்போங்க. ஆனால் இவ்வளோ வாய்க்க தண்ணி பாஞ்சும் உங்களுக்கு இது இல்லையல்லங்க.
ரதமும் ஒன்றும் பெருசு இல்லை.
வாய்க்கா தண்ணின்னா உங்களுக்கு வந்து எவ்வளோ வருது, அப்படியே நின்று போயிடுது.
இதுதான் பரவாயில்ல. 8 நாள் 10 நாளைக்கு அப்புறம் நின்று போயிட்டு.
அதானுங்க. சரி சரிங்க.
அதனால ஏக்கப்பா அங்கே பூரா தென்னை மரங்க மாமா. அங்கே என்ன 10 நாளைக்கு உள்ள அந்த பெரிய வெள்ளத்துக்கெல்லாம் காலி. அது மேற்கு பூரா
பெரிய வெட்டிலேருந்து கிழக்கு காஞ்சி கிடக்குதுங்க.
மெயின் வாய்க்கால் பக்கம் பச்சை மெயின்.
சரிங்க சரிங்க சரிங்க.
பூரா இந்த பொள்ளாச்சேரியோட தென்னை மரம்.
ஒரு போகிறது அது
நான் பேசுறேன்.
இதில் ஒரு இடம் இருக்குது. இதில் ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு சோர்ஸ் எடுக்கலாம். ஒரு 500 அடிக்குள்ளே ஒரு இடமும் காணப்பட்டது.